ஹலோ, சொல்லுங்க, வந்துட்டீங்களா? அப்படியா? சரி சரி, நான் அனுப்பியிருக்கோம்ல, அது கரெக்டான லொகேஷன் பார்த்துக்கிடுங்க. நீங்க வந்துருங்க, நான் அங்க வந்துடுறேன். ஆ சரிங்க, சரி வைக்க. சிங்காரம்.
சொல்லுங்க லைலா டீச்சர்.
ஒரு அர்ஜென்ட் வேலையா நான் வீடு வரைக்கும் போக வேண்டியது கிடக்கு. இன்னைக்கு நீங்க ஜிம் ட்ரைனிங் பண்ணதுல போதும், நாளைக்கு பத்தி தான் பாத்துக்கலாம். நான் இப்போ வீட்டுக்கு போக வேண்டியது கிடக்கு. நீங்க பைக் கொண்டு வந்திருக்கீங்களா? என்னை கொஞ்சம் வீட்டுல டிராப் பண்ணிடுறீங்களா?
என்னது பைக்கா? என்கிட்ட எங்க இருக்கு? அன்னைக்கு ஏதோ ஒரு பையன் கிட்ட இருந்து ஆட்டி போட்டேன். இப்ப என்ன சொல்றது? இல்ல டீச்சர், அது வந்து பைக்கு சர்வீஸ் விட்டுருக்கேன், அதனால நான் இன்னைக்கு பைக்கு கொண்டு வரல, பாத்துக்கிடுங்க.
ஓ, அப்ப பஸ்ல போகணுமா?
பயப்படாதீங்க, நானும் உங்களோட துணைக்கு வரேன்.
சரி, நான் போய் ட்ரெஸ் மாத்திட்டு வந்துடுறேன்.
சரி, இந்நேரம் பார்த்து நம்ம கிட்ட பைக் இல்லாம போச்சே. பைக் மட்டும் இருந்திருந்தா இந்த கருப்பு ரோஜா நம்மள கட்டி பிடிச்சிக்கிட்டே வந்திருக்கோம். சரி பரவாயில்ல, இருக்கட்டும். இதுவும் நல்ல நமக்கு ஒரு வாய்ப்பு. பஸ்ல போகும்போது எப்படியாச்சும் இந்த வாய்ப்பை தவற விடாம நம்ம காதுல கண்டிப்பா இந்த லைல கிட்ட சொல்லியே ஆகணும். இதுக்கு மேல நம்ம டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. காதுல சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிட்டு அடுத்த முகத்துல கல்யாணம் தான்.
சிங்காரம்
வந்துட்டேன் லைல டீச்சர், போலாமா?
போலாம் சிங்காரம்.
டீச்சர், என்ன விஷயம் நீங்க சீக்கிரமா வீட்டுக்கு போறீங்க? யாரையோ இங்க வா அங்க வான்னு சொல்லிட்டு வரீங்க.
ஓ அதுவா, ஒரு முக்கியமான ஆளு எங்க வீட்டுக்கு இன்னைக்கு வராவோ, அவங்களுக்கு லொகேஷன் அனுப்பிச்சிருந்தேன், அதான் அவங்ககிட்ட சொல்லியிருந்தேன். சரி வாங்க, பஸ் போயிட்டு போகுது.
என்னது முக்கியமான ஆளு வீட்டுக்கு வராவளா? அவ்வளவு பெரிய முக்கியமான ஆளு யாரா இருக்கும்? ஒரு வேளை லைலாவுடைய அப்பா அம்மாவா இருக்குமோ? அப்ப நமக்கு மாமனார் மாமியாரு.
அப்பா இடுப்பு வலி தாங்க முடியல. கேட்டா இந்த காலத்து பிள்ளைக்கு என்ன வண்டி வாங்குறீங்களே தெரிய மாட்டேங்குது. வயசானவங்க ஏறி உட்கார மாதிரி வண்டி வாங்க கூடாதா? சத்த நேரம் உட்காந்து வந்ததுக்கே இடுப்பு எலும்பெல்லாம் சத்தமே இல்லாம நொறுக்கி போச்சு பாத்துக்க. ஒரு ஆத்திர அவசரம்னா கூட எங்களால ஏறி இதுல உட்கார முடியாது போல இருக்கு. கொஞ்சம் சின்ன வண்டி வாங்க கூடாது.
ஏமா இதுதான் இப்ப ட்ரெண்டிங். சரி கவலைப்படாதீங்க, உங்களுக்கு ஒரு அவசரம் ஒரு சின்ன வண்டியா, என் பொண்டாட்டிக்கோசரம் இந்த வண்டியை வச்சுக்கிறேன்.
ஆமாம்டா, 10 வண்டி வாங்கி வச்சுக்க. பணத்துக்கு எங்க போவேன்? பணம் காசு என்ன மரத்திலே காய்க்குது? ஆளை பாரு அவனுக்கு. ஒரு வண்டி வாங்கினாலும் ஒழுங்கா வாங்கி வச்சுக்கணும் பாத்துக்க. என்னமோ மலை மேல ஏறி உட்காந்துக்கிட்டு வர மாதிரி இவ்வளோ ஹைட்டா இருக்கு இந்த வண்டி. எப்பா சாமி, காலெல்லாம் வலிக்குது. ஆமா
சரி விடுமா, நீ என்ன டெய்லியுமா இந்த வண்டியில வந்துட்டு இருக்க? எப்படியாச்சும் ஒரு தடவை வர போற. இனிமேட்டு உன்னை எங்கேயாச்சும் கூட்டிட்டு போறது இருந்தா உனக்கோசரம் சின்ன வண்டியை யார்ட்டாச்சும் பார்த்து வாங்கிட்டு வரேன், போதுமா?
என்னமோ சொந்த வண்டியை விட்டுட்டு ஊரா அவன்கிட்ட போய் வண்டியை வாங்கிட்டு வரேன்னு சொல்றேன். நீ எல்லாம் எங்க உருப்பிட போற? அந்த வண்டி அப்படியே ஓரமா போட்டுட்டு வா, நான் உள்ள போறேன். எப்பா என்ன பிள்ளை என்ன கணத்துல கையை வச்சுக்கிட்டு சோகமா உட்காந்து கிடக்கு, என்னாச்சுன்னு தெரியல அவளுக்கு. அஜிலே தே வாங்க தே, நீங்க எப்ப வந்தீங்க? ஆமா, மறி கொழுந்துக்கிட்டு பேசுனீங்களா? என்னதான் சொல்ற இப்ப அவ முடிவா? அவகிட்ட நான் எங்க பேசினேன்? சம்மந்தி வீட்டுக்காரர்கிட்ட தான் பேசிட்டு வரேன். சண்டை எதுக்கு, இதுக்கப்புறம் சமாதானமா போயிடுவோம்னு சொல்றாவோ. நானும் சரி அந்த பிள்ளைய வச்சுக்கிட்டு பேசிக்கலாம், நம்ம எது வந்தாலும் யோசனை பண்ணி தானே முடிவு எடுக்கணும்னு சைலண்டா வந்துட்டேன். கல்யாணமே முடிஞ்சிச்சு, இதுக்கு மேல என்ன இருக்காத்தே? அவங்க சொன்ன மாதிரி சமாதானமா போறது தானே. மறி குழந்தைகிட்ட பேசி நல்லபடியா அவ புருஷனோட சேர்த்து வாழ சொல்லுங்க. அதை தான் சொல்லணும். எதுவா இருந்தாலும் அந்த பிள்ளைகிட்ட தான் நம்ம நேரடி தான் சொல்ல முடியும். அதுவே கோவத்துல ஆச்சு பூச்சின்னு கத்தி பிடிச்சி வர. அதனாலதான் சரி நேருக்கு வரட்டும், அப்புறமா பேசிக்கலாம்னு விட்டேன். இந்த பாரு, உன் புருஷன் கூட வண்டியில போயிட்டு வந்தது உடம்பே வலி எடுத்துக்கிச்சு பாத்துக்க. அந்த மூட்டு வலி தையில உள்ள கிடக்கல, கொஞ்சம் போய் அதை எடுத்துட்டோமா. ஆ சரிங்கத்தே.
ஷபா, இந்த வெயில்ல போயிட்டு வரதுக்குள்ள வெளியே போயிட்டு வரதுக்குள்ள முடியல.
ஏண்டா வெளியே போய் அங்கேயும் இங்கேயும் சுத்திட்டு வர உனக்கே ஒண்ணும் முடியலன்னு சொல்றியே, வீட்டுக்குள்ளே உட்காந்துருக்கவங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லு பாப்பா.
உங்களுக்கு என்னம்மா நல்ல சொகுசதனமா உட்காந்துருக்கீங்க. ஃபேன் இருக்கு, டிவி இருக்கு, 3 வேளை சாப்பாடு இருக்கு, நிம்மதியான ஒர்க் இருக்கு. ஆனா ஆம்பளைங்க அப்படியா எங்களுக்கு அங்கேயும் எங்கேயும் வெயில அலையிறது, போறது வர்றது, ஆபீஸ்ல கண்டவங்க கிட்ட திட்டு வாங்குறது, எப்ப எப்ப எப்பா எங்க வேதனை எங்களுக்கு தானே தெரியும்.
வேணும்னா ஒரு சோதனையை போட்டு பாப்போமா? இந்தா ஒரு நாளைக்கு பொம்பளைங்க இடத்துல இருந்து ஆம்பளைங்க வேலை செய்ய, ஆம்பளைங்க இடத்துல இருந்து பொம்பளைங்க நாங்க போய் வேலை செய்தோம்.
என்னம்மா இப்படி சொல்லிவிட்ட?
பின்ன பொம்பளைங்க என்ன சாதாரணமா 3 வேளை சோறாக்கி போட்டுக்கிட்டு, துணியை துவச்சு போட்டுக்கிட்டு, பாத்திரம் கழுவிட்டு, வீட்டை கூட்டி பெருக்கிக்கிட்டு, குழந்தைங்க என்ன அதுங்களும் மேய்ச்சிக்கிட்டு எவ்வளவு வேலை செய்ய வேண்டியது கிடக்கு சொல்லு பாப்பா. 3 வேளை சோறு நிம்மதியா திங்கிறமா நாங்க? எங்கடா திங்குறோம் சொல்லு பாப்பா. அவங்க இருந்து பார்த்தா தெரியும் கஷ்டம். இந்த பாரு, உன் பொண்டாட்டியா சத்த நேரம் தனியா விட்டுட்டு போனோம். பாவம் போல கணத்துல கையை வச்சுக்கிட்டு என்னத்தையும் யோசனை பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க பாத்துக்க. எனக்கு அது பாக்கையில கஷ்டமாயி போச்சு. பேசாம அவளை கொண்டு போய் அவங்க ஆச்சி இருக்கா, அவள சின்ன பொண்ணு ஆச்சி, அவங்க வீட்டுல போய் ஒரு 5 நாள் விட்டுட்டு வா.
ஏமா அங்க எதுக்குமா கொண்டு போய் விட சொல்ற? அவ கேட்டால அங்க போகணும்னு.
அரைஞ்சேன்னு வச்சுக்க, எனக்கு முடக்க பேசிட்டு கிடக்கான். மாசமா இருக்கிற பிள்ளை அவன் மனசுல என்ன நினைக்கிறான்னு யாருக்கு தெரியும்? அதுவும் வாயை திறந்து இது வேணும் அது வேணும்னு வாயை திறந்து கேட்க மாட்டேங்குது. நம்மளும் 3 வேளை சோறு பாயம் பாலுன்னு எல்லாத்தையும் வாங்கி கொடுத்தா மட்டும் போதுமா? அந்த பிள்ளை சந்தோஷமா இருக்குமா சொல்லு பாப்பா? 4 சனங்களோட பேசிக்கிட்டு நல்லா சிரிச்சுக்கிட்டு இருந்தாத்தே அதுக்கும் சந்தோஷமா இருக்கும், வவுத்துல இருக்கிற பிள்ளையும் நல்லா இருக்கும். அதுக்குன்னு நீ நானும் அவளை நல்லா பாத்துக்க மாட்டோம்னு சொல்ல வரல. நம்ம என்னதான் பார்த்து பார்த்து பாலும் பழமும் அவளுக்கு வாங்கி கொடுத்தாலும் அந்த கிழவி கூட இருந்த ஞாபகம் அவளுக்கு இருக்கும்ல. சின்ன பொண்ணு பாட்டி கூட தானே இம்புட்டு நல்லா கிடந்தா உனக்கு கல்யாணத்துக்கு முன்னாடிலாம். பாவம் அந்த பாட்டியும் எம்புட்டு தான் பார்க்கும். அதுக்கும் வந்து சின்ன பொண்ணுக்கு குழந்தை பிறந்திருக்கு, அந்த குழந்தைய பாப்பாளா இல்ல வயிற்றுல குழந்தை வச்சுக்கிற இவளை பாப்பாளா சொல்லு பாப்பா. அந்த கேள்விக்கா அடிச்சுக்கோ இங்க வந்து பார்க்கணும் இருக்கணும்னு. அதனால தானே சொல்லுதேன், உன் பொண்டாட்டியை கொண்டு போய் அந்த கிழவி வீட்டுல ஒரு 5 நாள் விட்டுவிட்டு வா. அப்புறம் ஆச்சி அவளுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும். குழந்தை வச்சுக்கிட்டு கிடக்கா அந்த கிழவி கூட இருப்பா. அப்புறம் அவ பெஸ்ட் ஃப்ரெண்டு தானே சின்ன பொண்ணு, இவங்க கூட இருந்தா அவ இன்னும் சந்தோஷமா இருப்பாங்களா. மாசமா இருக்கிற பிள்ளை இது வேணும் அது வேணும்னு வாய் தந்து சொல்ல மாட்டீங்க. நாம தான் அதை புரிஞ்சு நடந்துக்கணும் பாத்துக்க. தாய் வீடுன்னு ஒண்ணு இருந்தா இந்த பிள்ளை தாயான உடனே அங்கதானே போய் இருந்திருக்கும். ஆனா இப்ப நமக்கு யாரும் வீடு இல்லையே, நம்ம எங்கேயும் போறதுக்கு இல்லையேன்னு அந்த பிள்ளை தயங்குதான் என்னமோ. அதனால தான் வெளியே சொல்லாம அமைதியா கிடக்கு.
நீங்க சொல்றதெல்லாம் சரிதாம்மா. அதுக்குன்னு என்னால என் பொண்டாட்டி விட்டுட்டு இருக்க முடியாது.
இருக்க முடியாதுன்னா அவளை கொண்டு போய் விட்டுவிட்டு நீ அவ கூட ஒரு 5, 6, 10 நாள் இருந்துட்டு வா.
என்னது? அப்ப யார் வேலைக்கு போறதா? வேலைக்கு போனா சம்பளம் வரும், சம்பளம் வந்தா 3 வேளை சோறு திங்க முடியும், செலவு பார்க்க முடியும். லீவ் போட்டுட்டு 10 நாளைக்கு நான் அங்க போய் உட்காந்துருந்தா இந்த வேலையை யார் பாப்பா?
வேலை முக்கியமா இல்ல உன் பொண்டாட்டியோட சந்தோஷம் முக்கியமாடா?
அது அவ சந்தோஷம் தான் முக்கியம்.
பரவாயில்ல, என்ன எதிர்த்து எதிர்த்து பேசிட்டு கிடக்குவான். சொன்னதை செய்யி. அவளை கொண்டு போய் அந்த கிளைய வீட்டுல விட்டு விடுவான். அவ இஷ்டம் போல அங்க கடந்து விட்டு அவளுக்கு எப்ப தோணுதோ அப்ப இங்க திரும்பி வரட்டும். சும்மா வந்து பேசிட்டு கிடக்கான். உன்னால இருக்க முடியலன்னா அவ கூட போய் நீ இரு, இல்லாட்டி நீ வேலைக்கு போ, உனக்கு லீவ் கிடைக்கிறப்ப போய் பார்த்து விடுவா.
ஏமா, ஆனாலும் உன்னை போல மாமியா எந்த பொண்ணுக்கும் கிடைக்கவே கூடாது பாத்திக்கா.
ஏன்டா அப்படி சொல்லுதுவா? நான் என்ன அவ்வளவு பெரிய கொடுமைக்காரியா?
ஆமாமா, பாசத்தை கொட்டல கொடுமை கதிக்கா. அங்கங்க மாமியாரோ மருமவளை அவங்க பிறந்த வீட்டுக்கு அனுப்பக்கூடாது, பிறந்த வீட்டு ஆளுக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு 1008 கண்டிஷன் போடுறாவோ. ஆனா நீ பச்சைக்கிளி ஃபீல் பண்ணக்கூடாதுன்னு அவளை கொண்டு போய் அவங்க வீட்டுல விட்டுட்டு வர சொல்ற. அதான் நினைச்சா எனக்கே ஆச்சரியமா இருக்கு.
<laughs> ஒரு பொண்ணோட மனசு ஒரு பொண்ணுக்கு தானே புரியும். என்னத்தான் நாம தங்க தட்டுல வச்சு தாங்க தாங்கன்னு தாங்கினாலும் இது மாமியார் வீடு, இவங்க என் அத்தை என் மாமா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதுவே அவங்க அப்பா அம்மா வீட்டுல போய் பாரு, ஒரு பேப்பர் தட்டுல வச்சு அவங்கள தாங்கினா கூட அவங்களுக்கு அதுக்கு அளவுக்கு மீறி சந்தோஷம் தான் பாத்துக்க. உன் பொண்டாட்டியை கொண்டு போய் அங்க விட்டுவிட்டு வா, அப்ப அவன் முகத்துல எவ்வளவு சந்தோஷம் தெரியுதுன்னு நீயே பாரு. அம்மா சொல்றது உண்மையா பொய்யானே உனக்கே புரியும்.
சரிம்மா, நான் ஆபீஸ்ல லீவு கேட்டு கொண்டு போய் விட்டுட்டு வாரேன். ஒரு 2 நாள் அது வரைக்கும் இங்கே இருக்கட்டும், அதுக்கப்புறமா கூட்டிட்டு போய் வாரேன்.
சரி சரி. என் மருமவ எங்க இருந்தா சந்தோஷமா இருப்பான்னு எனக்கு நல்லா தெரியும்ல. அவ அங்க போனாத்தே அவளுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அவளுக்கு பிடிச்ச இடமும் அதுதானே. நான் கரெக்டா தான் சொல்லியிருக்கேன். என்ன ஆச்சு இந்த அம்மாக்கு? ஏன் இப்படி கையில போன வச்சுட்டு பாத்துட்டு இருக்கு? ஏம்மா என்னம்மா என்னாச்சு கையில போன வச்சுட்டு சோகமா உட்காந்துருக்க? அது யாட்டி கேக்குறவோ? நீ போனதுக்கு அப்புறம் உன் அண்ணங்கார போன் பண்ண பாத்தீங்க, என்னடா போய் சேர்ந்தியெல்லாம் எப்படி இருக்கேன்னு ஒரு ரெண்டு வார்த்தை பேசிக்குள்ள போன பொடுக்குன்னு வச்சுட்டான். அதாட்டி ஒரே சங்கடமா இருக்கு எனக்கு. அது சரி, போனவங்கள பத்தியே நினைச்சிட்டு இரு. ஏமா இப்படி இருக்கே? நான் தான் சொன்னோம்ல, அண்ணனா அண்ணியே போனது போனதே திரும்ப இங்க வரமாட்டாவோ, போனும் போட மாட்டாவோன்னு. அப்படி இருக்கீல வருவாவோ வருவாவோனே நீ தான் கற்பனையில உட்காந்துக்கிட்டு கனவு கண்டுட்டு கிடக்க. நான் சொல்ற பேச்சு கேட்டா நீ எல்லாம் உருப்பிடுவே. என்னமோ போ, புள்ளை பிரணத்தையே கட்டிக்கிட்டா புரண்டிக்கிட்டு கடை. அதெல்லாம் இருக்கட்டும், அது என்னட்டி கையில? ஓ கவர்லையா? கறிமா. என்னது கறியா? எடி கம்பள அடகு வைக்க போறோம்னு சொல்லிட்டு போனவா? ஆமாமா அடகு வச்சாச்சு, காசு வாங்கிட்டு வந்தாச்சு. வர வழியில கறி கடை பார்த்தனா நாட்டு கோழியே நல்லா சமத்தியா கடந்துச்சு பாத்தீங்க. அதே ஒரு கோழியே தாக்க போட்டு அங்க டீயில வாட்டி துண்டு துண்டா வெட்டி கொண்டாந்துட்டேன். நாட்டு கோழியில ரசமா குழம்பு வச்சு சாப்பிட்டா சூப்பரா இருக்கும்ல, அதனாலதே மா வாங்கிட்டு வந்தேன். அடியாய், மாப்பிளைக்கு உடம்பு முடியல, 5000 10,000 மருந்து செலவு ஆகும், காசு இல்ல, கம்பளை கழட்டி கொடுமான்னு சொல்லி வாங்கி போயிட்டு இப்போ கறி வாங்கிட்டு வந்திருக்குவா. இவ்வளவு கஷ்ட காலத்துலயா உனக்கு கறி குழம்பு கேக்குதா? நீ கேக்குறதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டேன்னு கிடக்கேன். வாய்க்கு ருசியா 3 வேளை உட்காந்து தின்னுட்டு தானே கிடக்குவா. அப்படி என்ன நீ வாய் செத்து போய் கிடக்க? வர வழியில கறியை பார்த்தாலும் வாங்கிட்டு வந்தாலாம். காசு இல்லாத நேரத்துல உனக்கு கறி வேற கேக்குதோ? நானே உன் அண்ணங்கார வருவானோ வரமாட்டானோ, செலவுக்கு காசு இல்ல என்ன செய்யறதுன்னு தெரியாம நானே கஷ்டப்பட்டு கிடக்கேன். கம்பளை கழட்டி கொடுத்துருக்கேன், நீ என்னடான்னா கறியை வாங்கிட்டு திரிஞ்சிட்டு கிடக்க. மரியாதை உள்ள ஓடி போயிடு. நல்லா இருக்குமா நீ சொல்றதே? கஷ்ட காலம்னா அதுக்குன்னு சாப்பிடாமலே இருக்க முடியும்? உனக்கு வேணாம்னா போ, நாங்க வரைக்கும் செஞ்சு சாப்பிட்டுக்கிறோம். எங்களால சாப்பிடாம இருக்க முடியாது. திமிரு பிடிச்ச கழுத்தை வாய்க்கு ருசி 3 வேளை தின்னு தானே கிடக்குவா. கம்பளை வித்துவிட்டு காசுல கறியை வாங்கிட்டு வந்திருக்காளே, இவளை எங்க ஊர்படுவா? கஷ்ட காலத்துல இவளுக்கு கறி குழம்பு கேக்குது, வாய் செத்து போய் கிடக்கா போல இருக்கு. ஆளி அவளே பாரு, ஏன் என் உசுறு எடுக்காலும் தெரியல. இங்க ஒத்த ஊருக்கு போனா திரும்பி வருவானா வரமாட்டானான்னு தெரியல. இவளுக்கு கறி குழம்பு செய்வாளா செய்ய மாட்டாளா தெரியலன்னு இவளுக்கு எந்த வாரனே. இதெல்லாம் பார்த்தா எனக்கு கொஞ்சம் கூட நம்பிக்கையே இல்லை. அவசரப்பட்டு காதுல இருக்கிற கம்பளை வரை கழட்டி கொடுத்துட்டேன். அப்பவே என் மருமக கறி சொன்னா, அத்தே எக்காலத்து கூட இந்த கம்பளை இனி யாருக்காவும் எதுக்காகவும் கழட்டி கொடுக்காதீங்க, மாமா உங்களுக்காண்டி ஆசை ஆசையா வாங்கி கொடுத்தது, இதை நீங்க தான் வச்சிருக்கணும்னு. அவசரப்பட்டு இவ கேட்டாலும் கழட்டி கொடுத்துட்டேனே. பேசாம அக்கம் பக்கத்துலயாச்சும் கடனை வாங்கியாவது காசு கொடுத்துருக்கலாம் போல. இப்ப இவ கைக்கு போன கம்பளை நம்ம கைக்கு திரும்ப வருமா வராதுன்னு தெரியலையே.